அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஏண்டா ஆட்சியில் இருக்கிறவன் கோடி கோடியாக கொள்ளை அடிக்கிறதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாது. யூதன் பாலஸ்தீனர்களிடமிருந்து நிலத்தை பிடுங்கிட்டான் என்று ஆதாரமே இல்லாமல் கூப்பாடு போட மட்டும் தெரியும். நேத்தன்யாகு போர் குற்றவாளி என்று இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டை வைத்து சொல்ல தெரிந்த உனக்கு அங்கே ஒரு வழக்கை போட்டு நிலத்தை திருடிய குற்றத்தை உன்னால் நிரூபிக்க முடியாதா? எவன் திருடனான்னு கண்டுபிடிக்கலாம்ல. அப்படி குற்றத்தை உன்னால் நிரூபிக்க முடியவில்லை என்றால் பொய் குற்ற வழக்கு போட்டதாக நாங்கள் வழக்கு தொடுத்து உன்னை உள்ளத்தள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பது உனக்கு தெரியாதா? அதுக்கு பயந்துக்கிட்டு தான் நீ போடல போல் இருக்கு. அதே மாதிரி காசா அழிவுக்கு இஸ்ரேல் தான் காரணம் என்று சொல்லுகிற உன் வாயில் அக்டோபர் 7 அன்னைக்கு நடத்தின படுகொலைக்கு யாரு காரணம் என்று சொல்ல முடியவில்லையே உன்னால. பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் தலைவர்கள் ஒவ்வொருத்தரையா குறி வச்சு தாக்கி கொன்னு இப்ப தலைவர்களே இல்லாத இயக்கமாக மாற்றி புட்டாங்க என்று புலம்பும் நீ இப்ப அந்த தலைவர்கள் எத்தனை யூதர்கள் அநியாயமாக சாக காரணமாக இருந்தாங்க, அந்த உண்மையை சொல்ல மாட்டேங்கிறியே. இப்போது பாலஸ்தீனம் என்ற நாட்டை பிரிட்டிஷ் பிரான்ஸ் அங்கீகரிக்கும் போது பெருமையுடன் ஏற்றுக்கொள்ளும் நீ 1947 ஐநா குரங்கு பங்கு வைத்த போது அந்த அப்பத்தை நீ ஏற்றுக்கொள்ளவில்லையே ஏன்? பல கோடி டாலர்கள் செலவு செய்து கஷ்டப்பட்டு கட்டிய டனல்களை இஸ்ரேல் அழித்து விட்டது என்று கதறும் நீங்கள் அந்த குகைக்குள் இருந்து என்னென்ன சமூக சேவைகள் அட்டூழியங்களை செய்தோம் செய்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லவே இல்லையே, சொல்லவே மாட்டேங்கிறிய ஏன்? 68,000 பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்றுவிட்டது என்று ஒப்பாரி வைக்கும் உங்களுக்கு ஒரு பாவமும் செய்யாத இஸ்ரேலியர்களை கொல்லும் போது எத்தனை மகிழ்ச்சியாக இருந்தது, அதை நீங்க சொல்லவே மாட்டேங்கிறீங்களே. பாலஸ்தீன மக்கள் கொடுத்த வரி பணத்திலும் உலக அனுதாபிகள் கொடுத்த நன்கொடையிலும் அந்த வசூலில் கிடந்த பணத்தை வைத்துக்கிட்டு மக்களுக்கு எந்தவித நிவாரணமும் உதவியும் கொடுக்காமல் இஸ்ரேல் உணவு லாரிகளை ஒழுங்காக அனுப்புவதில்லை என்று குற்றம் சாட்டி எத்தனை உணவு லாரிகளை மறித்து கொள்ளையடித்தோம், அந்த கணக்கையும் சொல்லாமல் விட்டது ஏன்? குழந்தைகளும் மக்களும் பட்டினியால் காசாவில் மடிந்து வீழ்வதாக புலம்பும் நீங்கள் எந்த இஸ்லாமிய நாடுகளும் அவர்களுக்கு உணவோ உறைவிடமோ அளிக்காததை பற்றி ஒரு வார்த்தை கூட புலம்புவதில்லையே, அது ஏன்? இஸ்லாமிய சகோதரத்துவம் என்ற ரசிகர் மன்றத்தை துவங்கிய நீங்கள் அவதியுறும் சன்னி முஸ்லிம் அகதிகளுக்கு பாலாபிஷேகம் பண்ணாமல் பால் ஊத்த ஏற்பாடு பண்ணி கொண்டு இருக்கிறீர்களே, அதுதான் ஏன்னு கேட்கிறேன். பாலஸ்தீன அகதிகள் உள்ளே வந்துவிடாதபடி வேலி கட்டி பாதுகாக்கும் சுற்றி உள்ள இஸ்லாமிய நாடுகள் மேல் பாயாமல், அவர்கள் மேல் பாயாமல், பழி சொல்லாமல், இஸ்ரேலிய குடியுரிமை தர தயாராக இருக்கும் யூத நாட்டின் தாராளமய கொள்கையை ஆதரிக்காமல் நீங்கள் இருப்பது ஏன்? இந்தியாவில் பல மதங்கள், பல இனங்கள், பல மொழிகள் பேசி ஒற்றுமையாக இருப்பதை பார்த்து காப்பி அடிக்காமல், அதை காப்பி அடிக்காமல் இஸ்லாம் சொல்லாத கொள்கைகளை காப்பி அடித்து செயல்படுத்துகிறோம் என்று புழுகுவது அதுதான் ஏன்னு கேட்குறேன். மனித இன அழிவுக்கு இஸ்லாமை காரணமாக சொல்லுவது ஏன்? இஸ்லாம் என்ன குற்றம் பண்ணியது? இப்படி மனித இனத்தை அழிக்கும் செயலை ஆனந்தமாக செய்வது ஏன்? இஸ்ரேல் இருக்கும் வரை இஸ்லாம் அழியாது, இஸ்லாமியர்கள் தான் அழிவார்கள் என்ற பேருண்மையை புரியாமல் இருப்பது எங்களுக்குத்தான் கவலையா இருக்கு. கடைசி ஹமாஸ் இருக்கும் வரை, கடைசி பாலஸ்தீனம் இருக்கும் வரை போர் ஓயாது என்று சொல்பவர்கள் நீங்க தான். பிரம்மாண்டமாக படம் காட்டிவிட்டு கடைசியில் குட்டிச்சவர் பக்கம் ஒதுங்கின அல் கைதைக்கு ஏற்பட்ட கதிதான் உங்களுக்கும் ஏற்படும் என்ற உண்மையை உணரும் நாள் என்னாலோ? அவனவன் மெட்ரோ ரயிலு, டியூப் ரயிலு, பறக்கும் ரயிலு, புல்லட் ரயில் என்று முன்னேற்றத்திற்காக போராடி கொண்டிருக்கும் போது புல்லட்டுகளை வைத்து பாதாள சாக்கடை டன்னலில் விழுந்து இரத்த ஆற்றில் குளித்து கொண்டிருப்பது ஏன்? உன் மக்களின் துயரங்களை உன்னால் தான் துடைக்க முடியல. உன் அல்லாவும் பாராமுகமாக இருப்பது ஏன்? உன்னுடைய அநியாயங்களை பார்த்து தான் உன்னை காப்பாற்ற அவன் இன்னும் உங்கள் பக்கம் வரவே இல்லை, வரமாட்டான், இனியும் வரமாட்டான். இஸ்ரேலியனுக்கு ஆசி வழங்கி கொண்டு இருக்கிறான். உன்னை ஏறெடுத்தும் அவன் பார்க்க மாட்டேங்கிறானே, இது கூடவா உனக்கு புரியவில்லை? அறிவு வளர்க்கும் அறிவாலய பள்ளிகளை தொடங்காமல் மனித இனம் அழிக்கும் மடராசாக்களை தொடங்கிவிட்டு மனிதனாக வாழ முடியவில்லையே என்று புலம்புவது ஏன்? பேசாம நீங்க பிக் பாஸ் நடத்த போகலாம். உங்க இயக்கம் போலவே மக்களுக்கு எந்தவித நன்மையும் இல்லாத இயக்கம் தான் அது. எந்தவித நன்மையும் இல்லாத ஒரு நிகழ்ச்சி தான் அது. பாலஸ்தீனர்களாலும் உலக மக்களுக்கு எந்த நன்மையும் இதுவரையிலே இல்லை. பாலஸ்தீனர்கள் இந்த உலகின் மிகப்பெரிய பிக் பாஸ்கள், ஹமாசுகள் உலகின் மாசுகள். இந்த உண்மை எல்லோருக்கும் தெரியும். நீங்கள் உலக மக்களின் அமைதிக்கு எப்ப பாடுபட போறீர்களோ அப்போ உங்கள் வாழ்வில் அமைதி திரும்பும். நீங்களும் அமைதி கட்சிக்காரன் என்று அழைக்கப்படுவீர்கள். ஈரான்லேயும் அப்பத்தான் மழை பெய்யும். ஈரான்ல இப்ப 20 மணி நேரம் கரண்ட் கட்டு. கருணாநிதி ஆட்சி வந்து விட்டதோ என்று மக்கள் அச்சப்படுகிறார்கள். ராத்திரியில் பவர் கட் வருவதால் ஜனத்தொகை இன்னும் பெருகி விடுமோ என்று மசூத் பெசஸ்கியான் அச்சப்படுகிறார். நியாயமான கவலை தானே இது. சீனாவின் பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷனை பற்றி கவலைப்படாத இந்த உலகம் இஸ்லாமிய பாப்புலேஷன் உயர்வதை பற்றி கவலைப்படுவது ஏன்? ஈரானில் நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன் இன்னும் நடக்கவே இல்லை. அதை நடக்க விடாமல் செய்வது இஸ்ரேலிய எக்ஸ்ப்ளோஷன் தான். ஆனால் பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் அப்படியா? இஸ்ரேலால் எதுவுமே செய்ய முடியாது, தடுத்து நிறுத்தவே முடியவில்லையே. ஈரானில் 86% எலக்ட்ரிசிட்டி இயற்கை எரிவாயுவை எரித்து ஈரான் எடுக்கிறது. இதனால் குளோபல் வார்மிங் அதிகரிக்கிறது. மேகம் சூடாகி ஈரானை விட்டு வெளியேறுகிறது. குளிர்வான இஸ்ரேலில் போய் மழை பொழிகிறது. இப்போ எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் எரிவாயுவை வெளியே கொண்டு வந்து எரிக்க ஈரானால் முடியவில்லை. பேசிக் எலக்ட்ரிசிட்டியே அங்கே இல்லையே. ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி தான் சுத்தமாக நக்கிக்கிட்டு போயிடுச்சே. $117 பில்லியன் அளவுக்கு எனர்ஜி சப்சிடி கொடுத்து தான் ஈரான் இப்போ திவால் நிலைக்கு வந்துவிட்டது. திவானா இருந்த கோமெனி திவால் ஆனது தான் மிச்சம். விரைவில் தமிழகத்தை விட ஈரான் பெரிய கடனாளியாக மாறி தமிழகத்தை இரண்டாம் இடத்துக்கு தள்ளப்போகிறது. 2025ஆம் ஆண்டு மட்டும் 150 பில்லியன் US dollar அளவுக்கு ஈரானில் எனர்ஜி செக்டாரில் செலவழிக்கப்பட்டுள்ளது. இருந்தும் எனர்ஜியில் பற்றாக்குறை வீழ்ச்சியிலிருந்து எழ முடியவில்லை. எந்த வயாகிரகா நைட் பில்ஸ் கொடுத்தாலும் அதை காப்பாற்ற முடியாது. வீழ்ச்சி வீழ்ச்சி தான். வீழ்ந்தது எழும்பி வராது. ஈரான் அவர்களது குடும்ப டாக்டர் காளிமுத்துவை பார்ப்பது நல்லது. ரஃபா டனலில் இருந்து தப்பிக்க முயன்ற 40 ஹமாஸ் முயல்களை இஸ்ரேலிய வேட்டக்காரன் சுட்டு கொன்று விட்டான். மார்ச்சுரியில் ஆதார் அட்டையை காட்டி உடல்களை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் என்று அறிவித்துள்ளார்கள். சாக பிறந்தவன் சரண்டராக சொன்னா கேப்பானா? உள்ளே ஒன்றும் சும்மா இருக்கவில்லை அவர்கள். வேறு பக்கம் தப்பிச்சு ஓடுவதற்கு மண்ணை தோண்டிக் கொண்டு இருக்கிறார்கள் இந்த மாமன்னர்கள். போதுமான பிக்காசு கடப்பாறை இல்லாமல் கடும் அவதிப்படுகிறார்களாம் உள்ளே. இதில் மண் மூடிவிடுமோ என்ற அச்சம் வேறு இந்த அஞ்சா நெஞ்சர்களுக்கு வருகிறது. இஸ்ரேல் என்ற நாடுதான் 3000 வருடங்களாக அழியாமல் அதே பெயரில் இருக்கிறது. அங்கு ஒரே ஒரு இனமான யூத இனம்தான் 3000 வருடங்களாக இருக்கிறது. 3000 வருடங்களாக மக்கள் ஹீப்ரு மொழியைத்தான் அங்கு பேசிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். 3000 வருடங்களாக ஜியோனிசம் தான் அங்கு கொடிகட்டி பறக்கிறது. இந்த பெருமைகள் எல்லாம் பாலஸ்தீனர்களுக்கு இல்லவே இல்லை. கூடு கட்ட தெரியாத குரங்கு தூக்கணாங்குருவியை பார்த்து பொறாமைப்படுகிறது. கூட்டை பிரிக்கிறது. அது டைரக்டர் சொல்ற மாதிரி தான் செயல்படுகிறார்கள் இந்த பிக் பாஸ்கள். இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹூத்திஸ்களை கொல்வது இஸ்ரேலின் பிறப்புரிமை. அது ஆகி போய் ரொம்ப நாள் ஆச்சு. அதை சரியாக புரிந்து கொள்ளாதவர்கள் இனப்படுகொலை பாட்டை இஸ்ரேலில் வந்து பாடுகிறார்கள். பயங்கரவாதிகளுக்கு தனி நாடு வேண்டுமாம். அவர்களுக்கும் நாடாளும் ஆசை வந்து விட்டதாம். யூதர்களுக்கு அவர்கள் சிம்ம சொப்பனமாக இருப்பார்களாம்.
அவர்களின் பார்பாரிக் சிந்தனைகளை எந்த மனிதனும் கேள்வி கேட்க கூடாதாம். இவர்களின் டெரர் பிளான்களை யாரும் கண்டுபிடிக்க கூடாதாம். ஒரு யூதனை கொன்றால் அவன் வீரனாம், அல்லாவின் பிள்ளையாண்டான், இஸ்ரேலியன் தான். அதனால தான் அவனை மட்டும் அல்லாஹ் ஆசீர்வதிக்கிறான். அதனால் அவனை இவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவனை நெருங்க முடியாததினால் பயங்கரவாதிகளை தயார் பண்ணுகிறார்கள். இஸ்ரேலியன் இருக்கும் வரை இஸ்லாம் வளராது என்பது இவர்கள் கண்டுபிடித்த உண்மை. அது உண்மையாக கூட இருக்கலாம். குகைக்குள் வளர்ந்த சிந்தனை மரம் வெட்ட வெளியில் வளராது. ஈரமில்லாத நெஞ்சில் பாசம் பிடிக்காது. பட்டுப்போன பாலஸ்தீன மரம் இனி வளரவே வளராது. இந்த உண்மையை மறைக்க இவர்கள் என்னமா பாடுபடுறாங்க தெரியுமா? இவர்களை உண்மையிலேயே நாம் பாராட்ட வேண்டும். நான் மீண்டும் வந்து மீதி கதைகளை சொல்கிறேன். jai hind.